வணக்கம், நான் உங்கள் healer Subaraj from Maruthi Varma centre. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மூட்டு வலி. மூட்டு வலி அப்படின்றது எதனால் வருது? இப்போ நார்மலாக வந்து இப்போ முன்னாடியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப வயசானாதான் மூட்டு வலின்றது வரும். ஏன் வருது அப்படின்னா அந்த மூட்டு வந்து தேய்மானம் ஆகி வருது. இப்போ அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்ம டாக்டர்ஸ் கிட்ட கேட்டோமோ என்ன என்ன சொல்லுவாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணணும், சரிங்களா? ஆப்ரேஷன் பண்ணணும், அப்போ தான் வந்து அது வந்து உங்களுக்கு வலி வந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணாலும் நம்ம பழைய ஸ்டேஜுக்கு நடக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா பெரும்பாலும் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆப்ரேஷன்ற ஒன்று இதுக்கு தேவைப்படாது உண்மையாக சொல்ல போனால். ஏன் அப்படின்னா இப்போ வந்து மூட்டு தேய்மானன்றது வந்து மூட்டு எப்பவுமே வந்து தேஞ்சி அப்படியே போயிடாது. ஏன் அப்படி அந்த வலி தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதுல இருக்க பசத்தன்மை வந்து கம்மியாகிறது தான் காரணம். பசத்தன்மை வந்து நம்ம வயசாக வயசாக என்ன ஆகும் அப்படின்னா அந்த பசத்தன்மை வந்து குறையும். குறையும் போது வந்து எலும்பு எலும்பு உரசும் போது அந்த வலின்றது ஒன்று வரும். இல்லை அப்படின்னா நரம்புல ஏதாவது உங்களுக்கு அடைப்பு இருந்தா அதனால வரும். ரத்தம் வந்து ஒழுங்கா உங்களுக்கு சர்க்குலேஷன் ஆகாம இருக்கிறதுனால வரும். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரத்தம் நல்லா போகணும், மூட்டுக்கு இருக்கிற அந்த பசை உற்பத்தி ஆகணும். இது வந்து எப்படி ஒரு உற்பத்தி ஆகும் அப்படின்னா நம்ம வர்ம சிகிச்சை மூலியமா உற்பத்தி பண்ணலாம். ஏன்னா இது என்னன்னா நேச்சுரலாகவே நம்ம உடம்பு தன்னைத்தானே இயக்கிக்கக்கூடிய தன்மை தான் அந்த வர்ம சிகிச்சை அப்படின்றது. சரிங்களா? இதுல எந்த மாத்திரை மருந்து எதுவும் நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம சில புள்ளிகளை தூண்டுதல் மூலியமாகவும் உங்க சில தடவியல் முறையிலையும் அது வந்து சரி பண்ணலாம். இப்போ நம்ம இங்க ட்ரீட்மெண்ட் பண்றோம் பண்ற இடத்துல நம்ம பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து நெட்டி உடைத்தல், அப்புறமா வந்து தடவியல் முறை, அப்புறம் ஒத்தரம், இது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு வரோம். இப்போ இது இதன் மூலியமா எப்படின்னா ஒரு சிட்டிங்லேயே அவங்களுக்கு வலி நல்லா குறையிறத அவங்க பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க அப்படின்னா ஒரு மூணுல இருந்து ஒரு அஞ்சு சிட்டிங் எடுத்தாலே குறைஞ்சிரும். ஏன்னா இது வந்து நம்ம கிட்ட மட்டும் இல்லை, வர்ம சிகிச்சையில இதுக்கான தீர்வு ரொம்ப நல்லாவே இருக்கு. சரிங்களா? ஏன்னா இது வந்து நம்ம பாரம்பரிய முறைப்படி பண்றனால நல்லா உங்களுக்கு வந்து அந்த புள்ளிகள் தூண்டுறது மூலியமாகவும் அந்த அவங்க தடவியல் முறையிலையும் அங்க இருக்கிற வாயுவை வந்து வெளியேற்றுறது மூலியமாகவும் நல்ல சர்க்குலேஷன் கிடைக்கும். சர்க்குலேஷன் உங்களுக்கு நல்லா கிடைக்க கிடைக்க என்ன ஆகும்னா அந்த உறுப்பு நல்லா வேலை செய்யும். இது மூட்டு வலிக்கு மட்டும் கிடையாது, கழுத்து வலி, கை வலி, முதுகு வலி, சரிங்களா? இது எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல தீர்வா இருக்கும். சரிங்களா? நெட்டி வாங்குதல் மூலியமாவே முக்காவாசி பிரச்சனை இதுலயே குறைஞ்சிரும். அதுக்கு போக நம்ம இந்த தடவியல் முறையும் ஒத்தரம், கிளி ஒத்தரம்னு சொல்லுவாங்க, அது மூலிகை ரெடி பண்ணி அதுல இருந்து நம்ம பண்றோம் ஒத்தரம். அப்போ வந்து அந்த மூலியமா பண்ணும்போது என்னன்னா சரி தானாகவே சரியாயிரும் உடம்பு. சரிங்களா? தானாகவே சரியாகி நல்ல உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும். சரிங்களா? நம்ம வர்ம சிகிச்சை மையம் நம்ம வளசரவாக்கத்துல தான் இருக்குது. வளசரவாக்கம் சீதேவி குப்பத்தில் இருக்குது நம்மளுக்கு. நம்ம நேரடியாக வ வரவங்க முன்னாடியே ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபோன் பண்ணி அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்லாட் வந்து கரெக்டாக உங்களுக்கு போயிட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளினிக்லேயும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஹோம் சர்வீஸும் பண்ணுறோம். சரிங்களா? வீட்டில் இப்போ சில பேருக்கு வந்து நடக்க வர முடியாமல் இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு போய் பண்ணுறதும் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து கிளினிக் வரவங்களுக்கும் நம்ம பண்ணுறோம். ஏன்னா அதனால தான் நம்ம அப்பாயின்மெண்ட் பேசிஸில் பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஏரியாவில் போய் பண்ணுற மாதிரி இருக்கலாம், இல்லை நம்ம கிளினிக்கில் வர மாதிரி இருக்கலாம். ஏன்னா ஒருத்தவங்களுக்குன்ற போது ட்ரீட்மெண்ட் டைம் பார்த்தீங்கன்னாலே வந்துடும், ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்துடும். அப்போ வந்து நம்ம அது பண்ண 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 என்ன ஆகும்னா, அவங்க ஒருத்தவங்க வெயிட் பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் வெயிட் பண்ணாலே ஒன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம நேரடியாக போய் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சில பேர் வந்து பக்கவாதத்தால் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களால வர முடியாது, அவங்களுக்கு நம்ம வீட்டிலேயே போய் பண் சிகிச்சை கொடுக்கலாம். சரிங்களா? முடிஞ்சவங்க இங்கே வந்துடுவாங்க, முடியாதவங்களுக்கு நம்ம போய் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு கிளினிக் வர்றது நல்லது. ஏன்னா இங்கேயே நம்ம எல்லா திங்ஸும் இருக்கிறனால ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் உங்களுக்கு தெரப்பி கொடுக்குறதுனாலுமே நம்ம இங்கே கொடுக்கலாம். வீட்டுக்கு போய் பண்ணுறதுனால சிலது வந்து நம்மளுக்கு மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதன் மூலயமா பயனடைஞ்சுக்கோங்க. நன்றி.